இன்னைக்கு தமிழ்நாட்டை கைப்பற்றணும்னு எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிடணும்னு பாஜக அதிமுகவோட துணையோடு இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. பழைய அடிமை பழனிசாமி பத்தலன்னு இன்னைக்கு புது அடிமைகளையும் பாஜக வலை வீசி தேடிட்டு இருக்கு. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். எப்படியாவது புது அடிமைகளை மட்டும் மாட்டிட மாட்டாங்களான்னு வலை வீசி தேடிட்டு இருக்கிறாங்க. அடிமைகள் சிக்குவாங்க. ஆனா எத்தனை அடிமைகள் வந்தாலும் திமுக கார கருப்பு சிவப்பு கரை போட்டிருக்கக்கூடிய திமுக இருக்கிற வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்கிறதுல தொட்டு கூட உங்களால பார்க்க முடியாது. நாம நம்முடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டோம். பாஜக அவங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா ஒருத்தர் இன்னைக்கு நேற்று அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை ரெண்டு நாளுக்கு முன்பு ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் வேற யாரும் இல்ல, நம்முடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் தான். நாம தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்னு சொன்னா அவர் கேட்கிறார், நீங்க யாரோட போராட போறீங்க, யாரை வெல்லுவீங்க அப்படின்னு கேட்கிறார். தமிழ்நாடு யார் கூட போராடுன்னு கேட்டுட்டு இருக்காரு. நாலு வருஷமா தமிழ்நாடு உங்க கூட தான் போராடிட்டு இருக்கு. திரு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களே, நிச்சயம் தமிழ்நாடு உங்களோட போராடும், உங்களோட வென்று காட்டும். சட்டமன்றத்துல எந்த கோப்பை அமிச்சாலும் அதுல கையெழுத்து போட மாட்டேன்னு சட்டபூர்வமா நம்முடைய தலைவர்கள் ஒவ்வொரு தெரியும் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கார். அவர் நினைச்சிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி மாதிரி அவர் மாதிரி எல்லாரும் தனக்கு அடிமையாக இருப்பாங்கன்னு தப்பு கணக்கு போட்டார். தமிழ்நாட்டுல திமுக இருக்கிற வரைக்கும் அநீதிக்கு எதிராக தமிழ்நாடு என்றைக்கும் போராடி கொண்டு தான் இருக்கும். நம்முடைய கருப்பு சிவப்பு கொடி பறக்கிற வரைக்கும் நிச்சயம் தமிழ்நாட்டுக்குள்ள பாசிச சக்திகளை நாம என்னைக்கும் அனுமதிக்க மாட்டோம்.